அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக வெளியாகி இருக்கின்ற புதிய சுற்றறிக்கை மற்றும் இதனுடைய நலன்கள் எவ்வாறு எந்தெந்த காலப்பகுதியில் ஓய்வூதியம் பெறுவோருக்கு கிடைக்கப்பெற இருக்கின்றது, இதனுடைய நன்மைகள் எதிர்காலத்தில் எவ்வாறான ஓய்வூதிய முரண்பாடுகளை தீர்க்கும் என்பது தொடர்பான சில முக்கியமான விடயங்களையும் அரசாங்கத்தினுடைய இந்த வாக்குறுதி நிறைவேற்றம் தொடர்பான சில தகவல்களையும் பார்க்க இருக்கின்றோம். கடந்த காலங்களில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் ஏமாற்றப்பட்டிருந்த சூழ்நிலையில் புதிய அரசாங்கமானது வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் தங்களால் என்ன நலன்கள் ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு வழங்கப்படும் என்பதை ஓய்வூதிய உரைகள் மற்றும் அறிக்கைகள் மூலமாக தகவல்களை வெளியிட்டிருந்தார்கள். இதன் அடிப்படையில் இவர்கள் அளித்த வாக்குறுதியினை நிறைவேற்றியிருக்கிறார்கள், உரிய காலத்தில் நிறைவேற்றியிருக்கின்றார்கள் என்ப தகவல் மிக முக்கியமானது. அந்த நலன்கள் எவ்வாறானது என்பதை விட அளிக்கப்பட்ட வாக்குறுதி வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அவர்கள் கூறியிருந்தார்கள், இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு பல கட்டங்களாக மூன்று கட்டங்களாக ஓய்வூதிய நலன்கள் வழங்கப்படும். இந்த ஓய்வூதிய நலன்களானவை ஜூலை மாத ஓய்வூதிய கொடுப்பனவுடன் வழங்கப்படும் என்ற ஒரு வாக்குறுதி அவர்கள் அளித்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் அந்த வாக்குறுதியினை நிறைவேற்றியிருக்கிறார்கள். மற்றும் அந்த சுற்றறிக்கையினுடைய தாமதம், இந்த தாமதமானது ஜூலை மாதத்தில் இந்த ஓய்வூதிய நலன்கள் கிடைக்க பெறுமா என்பதில் சிக்கல் ஒன்று காணப்பட்டது. பல ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் சந்தேகத்தில் இருந்தார்கள். ஆனால் அரசாங்கம் துரித கதியில் செயற்பட்டு இந்த சுற்றறிக்கையினை வெளியீடு செய்திருப்பதோடு ஒன்பதாம் தேதி இந்த ஓய்வூதிய நலனை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது. மாவட்ட பிரதேச செயலகங்களில் மேலதிக சனி ஞாயிறு தினங்களில் சேவையாற்றி ஏனும் இந்த ஓய்வூதிய நலன்களை விரைவாக வழங்குவதற்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதியின் அடிப்படையில் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருப்பதாக அறிய முடிகிறது. இதன் மூலமாக நீண்ட காலமாக இலங்கையில் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருப்பதாக பல அமைச்சர்கள் கருத்து கூறியிருக்கிறார்கள். எவ்வாறான தீர்வு என்பது உங்களுக்கு எங்களுடைய யூடியூப் சேனல் மூலமாக பல சந்தர்ப்பங்களில் எடுத்துரைக்கப்பட்டது. அதாவது பெரியோரு பிரச்சனைக்கு சிறிய ஒரு தீர்வாக இது வழங்கப்பட்டது. வரவு செலவு திட்டத்துல பெரிய ஒரு நிதி ஒன்று ஒதுக்கப்படல, சிறிய ஒரு நிதியைத்தான் பகிர்ந்திருக்கிறார்கள். ஓரளவேனும் உங்களுக்கு ஒரு தீர்வு இதில் கிடைத்திருக்கும். நீண்ட காலமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஒன்று இல்லாத நிலையில் இப்படி ஒரு தீர்வு கிடைத்திருப்பது வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாகும். எவ்வாறு இதுக்கு தீர்வு, எவ்வாறு நலன்கள் என்று சொன்னால், முதல் கட்டமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பேசிக், நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒன்று ஒன்றுல உங்களோட பேசிக் எவ்வளவு இருக்குதோ அதுல பென்ஷன் அமௌண்ட்டுகள் பழைய வீதங்கள் தான் உங்களுக்கு அளிக்கப்பட்டு பென்ஷன் வந்து உங்களுக்கு வழங்கப்படும். சகலருக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்பு இருக்கிற சகலருக்கும் முதல் கட்டமாக ஓய்வூதியம் வழங்கப்படும். அதன் பின்பு அத்தோடு அடுத்த கட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதற்கு முன்பு என்று வரும்போது நீங்களும் உள்ளடங்குவீர்கள். ரெண்டாயிரத்தி முதல் கட்டமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒன்று ஒன்றில் இருப்பவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த அதிகரிப்பு நடக்கும். அப்போ பதினெட்டும் சேரும் அதுக்குள்ள. பிறகு மூன்றாவது கட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்று என்ற அடிப்படையில அதற்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு நலன்கள் வந்து மூன்று கட்டங்களாக இவ்வாறு வழங்கப்பட இருக்கிறது. இதன் மூலமாக மூன்றாவது கட்டம் வரும்போது பல இப்போது ஓய்வு பெறுபவர்கள் கணிசமான ஒரு ஓய்வூதிய தொகையை பெற்றுக் கொண்டிருப்பார்கள். உதாரணமாக ஆசிரியர் சேவை எடுப்போம் என்றால் ஆசிரியர் சேவை தரம் ஒன்றை சேர்ந்த ஒருத்தர், பழைய ஒருத்தர் எடுக்கின்ற ஓய்வூதிய தொகைக்கும் புதியவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு ஓய்வு பெறுபவர்கள் பெறுகின்ற ஓய்வூதிய தொகைக்கும் இடையில கணிசமான வேறுபாடு இருப்பதை நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனல் மூலமாக பல வீடியோக்கள் மூலமாக புள்ளி விவர ரீதியாக உங்களுக்கு எடுத்திருத்திருக்கின்றோம். இதற்கு தீர்வு உங்களுடைய கையில் இருக்கிறது. எதிர்கால வரவு செலவு திட்டங்களில் யோசனைகள் தயாரிக்கின்ற சந்தர்ப்பங்களிலேயே நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை முறையாக முன்வைக்கின்ற போது இதற்குரிய நலன்களை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பிறகு யாருக்கு என்று சொல்லுகிற போது ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்று அதற்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு தான் இந்த நல நலன்கள் தற்போது வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடக்கின்றன. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நான்கு இவர்கள் சம்பந்தமாக அரசாங்கம் அடுத்த கட்டமாக செயற்பாடுகளை மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம். அத்தோடு முரண்பாடுகள் தீருமா என்று கேட்டா முரண்பாடுகள் தீராது. ஓய்வூதிய முரண்பாடுகள் வந்து இலங்கையில தொடர்ச்சியா இருக்குது. சம்பள முரண்பாடுகள், பிறகு அதிலிருந்து ஓய்வூதிய முரண்பாடுகள். இந்த புதிய அரசாங்கம் இந்த பிரச்சனையை தீர்க்கிற சந்தர்ப்பம் ஏதோ ஒரு தீர்வு ஒன்று கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அதுலேயும் ஓய்வூதிய முரண்பாடுகள் வந்து ஏற்படாமல் ஒரு பாரிய ஒரு ஓய்வூதிய முரண்பாட்டை தோற்றுவித்திருக்கிறது என்பதை கூறிக்கொள்வதோடு இதனை சரியாக கையாண்டு நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயற்படுவதன் மூலமாக உங்களுக்கு தீர்வினை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறி சகல ஓய்வூதியம் பெறுவோருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு நாங்கள் இது சம்பந்தமான எவ்வாறான புள்ளி விவர ரீதியான தகவல்கள் எவ்வாறு அமையும் என்பதை நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் நாங்கள் பார்ப்போம். நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் ஒன்பதாம் தேதி ஓய்வூதிய அதிகரிப்பு ஒன்று கிடைக்கும். அதில் பார்க்கலாம் எவ்வளவு மாதிரியான அதிகரிப்பு ஒன்று உங்களுக்கு முதல் கட்டமாக கிடைக்கின்றது என்பதை பார்ப்போம். நீண்டகால பிரச்சனை ஒன்றுக்கு ஒரே தடவையில் தீர்வு என்பதை தான் இந்த ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அரசாங்கம் அதனை இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு என்று சொல்லி மூன்று கட்டங்களுக்கு கொண்டு சென்றிருக்கிறது. இதற்கு காரணமாக சிறிய ஒரு பட்ஜெட் என்று அவர்கள் கருத்து கூறியிருக்கிறார்கள். ஓகே, நாங்கள் இந்த வீடியோ தகவலை உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.